அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி malar maruthuvam வகுப்பு ஆகஸ்ட் நாலாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் நடைபெறுது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணுமோ முன்பதிவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு கட்டணம் உண்டு. malar maruthuvam நம்மளோட மனசில் ஏற்படுற தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களை போக்குறதுக்கும் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கும் அனாவசியமான பயங்கள், தாழ்வு மனப்பான்மை, இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இந்த மலர்கள் நம்ம எடுத்துக்கலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இன்னும் இதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்க நம்ம கிளாஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் விதியையே மாற்ற போகிற ஒரு முக்கியமான பழக்கத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையே மாற்றிருங்க. உங்கள் வாழ்க்கையில் அத்தனை நல்லதையும் கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? நிச்சயமாக நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஏன்னா இது அறிவியல் பூர்வமாகவே நிரூபிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய உண்மையாக தான் இருக்குது. ஒரு சின்ன ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் நம்ம வேணுங்கிற அத்தனை விஷயத்தையும் நம்ம அடைஞ்சிருவோம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நீங்கள் நம்பி தாங்க ஆகணும். ஏன்னா இது இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்ட அத்தனை பேரும் வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. அது என்ன தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நன்றி உணர்வு. ஆமாங்க, இந்த நன்றிங்கிற ஒரு மந்திர வார்த்தையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த நன்றி சொல்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் வாழ்க்கை மாறுது, எவ்வளோ பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் நம்ம வாழ்க்கையில் நிகழப்போகுதுங்கிறத இதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும். இப் இன்னும் யாராவது இதை சொல்லாமல் இருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு அப்புறம் நிச்சயமாக நீங்கள் இந்த நன்றி சொல்கிற பழக்கத்துக்குள்ளே வந்துடுவீங்க. எதை நினச்சி நம்ம நன்றி சொல்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சீக்கிரமாக அந்த விஷயத்தை நம்மளால் ஈர்க்க முடியுங்க. ஈர்க்க ஆரம்பிச்சிருவோம். எந்த விஷயத்தை நினச்சி நம்ம நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அந்த விஷயங்களெல்லாம் நம்ம வாழ்க்கைக்குள்ளே அடுத்தடுத்து அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிரும். நம்ம கேட்காமலே நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே தானாக ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும்ல. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு மட்டும் பார்க்கலாமா? நன்றி சொல்லலாங்க. ஆமாங்க, மனசுல இருந்து நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிக்கும்போது உங்கள் வாழ்க்கையே மாறிடும் அப்படிங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. அதாவது சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு எது கிடைக்கலையோ அதை பற்றி நம்ம ரொம்ப புலம்புவோம். அதாவது இன்னும் அதை அதிகமாக்குவோம். அதாவது உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட பணம் இல்லை, கஷ்டமாக இருக்குன்னா எனக்கு பணமே இல்லை, என்கிட்ட இன்கமே வரமாட்டேங்குது, நான் எவ்வளோ தான் செலவு பண்ணுறது, எனக்கு செலவு தான் அதிகமாயிட்டு போகுது, என்னால் இதை வந்து கட்டுப்படுத்தவே முடியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த மாதிரியான எதிர்மறை வார்த்தைகளை தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி தான் புலம்புவோம். யாராவது கேட்டாலே நம்ம அதை பற்றி தான் பேசுவோம்.
அப்போது இந்த பிரபஞ்சம் நம்ம இப்படி புலம்பும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நமக்கு இன்னும் அதிகமாக நம்ம அந்த புலம்பி எதிர்மறையாக பேசிகிட்டு இருக்கிற விஷயத்தை தான் இன்னும் அதிகப்படுத்தும். அதிகமான கஷ்டங்கள் தான் நமக்கு வரும். ஆனால் அதுக்கு பதிலாக இந்த செகண்ட்லேருந்து அந்த புலம்புல நம்ம கொஞ்சம் நிறுத்திட்டு, ஏன்னா உங்களுக்கு என்னங்க தெரியும், நீங்கள் சொல்லிடுவீங்க காசு இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்ல முடியும்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், புலம்பிக்கிட்டே இருந்தாலும் வரப்போகிறது இல்லை. இவ்வளோ நாள் புலம்பி நமக்கு என்ன வந்துச்சு? இன்னும் அதிகமான புலம்பல்கள் தான் இன்னும் வந்துச்சு. அப்போது நான் என்ன சொல்கிறேன், இந்த ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு பாருங்களேன். இந்த புலம்புறதை நிறுத்திட்டு எது கிடைக்கலையோ அதை பற்றிய நன்றி உணர்வை வெளிப்படுத்தினா என்ன? அதாவது எக்ஸாம்பிளுக்கு நமக்கு ஒரு வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். வேலையே கிடைக்கல, எனக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு இத்தனை நாள் வரைக்கும் நம்ம புலம்பியிருப்போம். இப்போ நம்ம என்ன செய்யலாம் தெரியுமா? அதுக்கு பதிலாக நான் எனக்கு பிடிச்ச வேலையில் எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த வேலையை செஞ்சுட்டு மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக அந்த வேலைக்கு போயிட்டுருக்கேன்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி பணம் இல்லை, பண கஷ்டம் அப்படின்னு நம்ம புலம்புறதை விட, இன்கமே வரல அப்படிங்கிறத விட, நான் நிறைய வருமானத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கேன், செல்வ செழிப்போட சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன்னு நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லலாம். அது எப்படிங்க நான் நடக்காத ஒரு விஷயத்த சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் சொல்லி பாருங்களேன், அது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதை நான் உணர்ந்திருக்கேன். அதனால தான் என்னோடய ஒவ்வொரு பதிவையும் நான் உணர்ந்ததை தான் கொடுக்குறேனே தவிர லைஃப்பில் நடக்காததையோ யாரோ சொன்னதையோ நிச்சயமாக என்னோடய பதிவுகளில் நான் கொடுக்கறதே இல்லை. சொல்லி பாருங்களேன். இப்படி சொல்லும்போது இந்த பிரபஞ்சம் நமக்கு அதற்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். செல்வ செழிப்போடு வாழறேன்னு நீங்கள் சொல்லும் பொழுது அந்த செல்வ செழிப்பு உங்களுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் நீங்கள் பண்ணணுமோ அதுக்கு உண்டான அத்தனை சான்ஸையும் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எது நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது பற்றிய அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. அதாவது உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் நல்லா பண்ணணும்னு தோணுது, ஆனால் உங்கள் பிஸ்னஸ் சரியில்லை, நல்லா போகலைன்னு வச்சுக்கோங்க. புலம்புவோம் இல்லையா, என் பிஸ்னஸே நல்லா போகல, எனக்கு எதுவுமே வரல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணேன், யாருமே என் பிஸ்னஸை மதிக்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு என்னோடய பிஸ்னஸில் நல்லா வருமானம் வருது, என்னோடய பிஸ்னஸ் நிறைய பிரபலமாகுது, என்னோடய தொழிலில் நான் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கேன், அதில் நான் முன்னேறி போயிட்டே இருக்கிறேன்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த தொழிலை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்ருக்கிற இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு நீங்கள் சொல்லுங்கள், வாயை திறந்து சொல்லுங்கள். ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா வெறும் நன்றின்னு வார்த்தைகளில் மட்டும் சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே இது நடக்குமா, இது என்னால் முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கவே கூடாது. அந்த ஆத்மார்த்தமாக உள்ளார்ந்து நீங்கள் நிச்சயமாக என்னோடய வாழ்க்கை மாறும்னு நம்பி அந்த நன்றி அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க.
நிச்சயமாக நன்றி கூறி அனைத்தையுமே சாதிக்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியும். ஆனால் நம்ம அதை செஞ்சு பார்க்கும்போது தான் ஒவ்வொருத்தருக்கும் புரியும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் உங்கள் உணர்வுகளையும் உங்கள் எண்ணங்களையும் காது கொடுத்து மதித்து கேட்குதுங்க. நம்மளெல்லாம் வேற யாருங்க மதிக்கிறா? நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம சாதிச்சு வந்து நின்றாதாங்க மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க. ஆனால் நம்ம கஷ்டப்படும் பொழுதும் கீழே விழும் பொழுதும் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை கேட்கறதுக்கு இந்த பிரபஞ்சம் இருக்குது. அப்போது உங்கள் உணர்வு மூலியமாக ஆத்மார்த்தமாக அந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லி உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அது நடந்தால் நீங்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி அது நடந்துட்டுருக்குது, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. எப்பயுமே எனக்கு எல்லாமே சரியாக நடக்குது, நான் சரியான இடத்துல தான் இருக்கேன், எனக்கு சரியான கைடன்ஸ் கிடைக்குதுன்னு நீங்கள் சொல்லும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சரியானதையே கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையே மாற்ற ஆரம்பிக்குங்க. நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்களோட vibration இருக்கு இல்லையா, உங்கள் அதிர்வலை, அது தேவையில்லாத இந்த எதிர்மறையான விஷயத்திலிருந்து நம்பிக்கையான ஒரு விஷயத்துக்கு மாற ஆரம்பிக்குங்க. உங்கள் மனசில் அந்த புது நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நன்றி சொல்லும்போது கவனிச்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து நன்றி சொல்லும் பொழுது நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, நன்றி சொல்ல ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்கள் மனசு அந்த உங்கள் மனசு வெளிப்படுத்துகிற அந்த அதிர்வலை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். உலகத்தில் சாதித்த அத்தனை பெருமை இந்த நன்றி உணர்வு தாங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இதை செய்யாமல் யாருமே சாதிச்சுக்க முடியாது. அதை வார்த்தைகளால் சொல்லாமல் நம்ம உணர்ந்து சொல்கிறது மட்டும்தான் நம்ம செய்ய வேண்டிய விஷயமா இருக்கும். அப்போ எல்லாத்துக்கும் நம்ம நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். முக்கியமாக எது கிடைக்காம நடக்காமல் இருக்குதோ அதை பற்றிய ஒரு நேர்மறையான விஷயத்த சொல்லி நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அப்படி சொல்லும்போது என்ன நடக்கும் தெரியுமா? மனசு ரொம்ப பாசிட்டிவாக மாறுது, உங்கள் vibration பாசிட்டிவாக மாறுது, உங்கள் சுச்சுவேஷன், உங்கள் சூழ்நிலை, உங்களை சுற்றி இருக்கிற அந்த சூழ்நிலை மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை உருவாக்கும். அப்போ இந்த சூழ்நிலை மாறும் பொழுதே உங்களுக்கான வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு புதிய புதுசாக புதுசு புதுசாக ஒரு ஒரு நாளை கொடுக்கும், ஒரு ஒரு சான்ஸை கொடுக்கும், புதுசு புதுசான ஒரு நல்ல பாசிட்டிவான நபர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த ஆரம்பிக்கும். ஸோ எப்படி இந்த நன்றியை நம்ம சொல்லலாம், எப்படி செயல்படுத்தலாம் இது வாழ்க்கையில் அப்படின்னா ஒன்றுமே வேண்டாங்க. காலையில் எழுந்த அந்த நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ நம்ம ஆழ் மனசோடு தான் தொடர்புல இருப்போம். அப்போது அந்த ஆழ் மனசுக்கிட்ட நீங்கள் கண்களை மூடி, இன்னைக்கு இப்படி ஒரு புது நாளை கொடுத்துருக்கிறியே, அதுக்கே உனக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வார்த்தைகளாலையும் சொல்லலாம், எழுத்து மூலியமாகவும் நீங்கள் எழுதலாம் ஒரு நோட்டில்.
இன்றைக்கி எனக்கு கிடைச்சிருக்கிற இல்லை எனக்கு இன்றைக்கி கிடைக்க போகிற நல்ல நல்ல அனுபவங்களுக்கு ரொம்ப நன்றின்னு காலையில் நீங்கள் எழுதுங்க, இல்லைன்னா சொல்லுங்கள். காலையில் எழுந்த உடனே இந்த நன்றிகளை சொல்லு. அதுக்கப்புறமா அன்னைக்கு அன்னைக்கு நீங்கள் எப்போ எப்போல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ, நீங்கள் ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிட்ருப்பீங்க, இல்லை ஒரு நல்ல ஒரு ஹெல்ப் யார்கிட்ட இருந்தாவது உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடச்சிருக்கும், இல்லை ஒரு நல்ல நண்பன் அறிமுகமாக இருக்கலாம், ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு கிடச்சிருக்கும், நல்ல பாசிட்டிவான மனிதர்களை நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை நீங்கள் அன்றைக்கி நினச்சி போன உங்களோட காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கலாம். அப்படி இந்த மாதிரி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் ஒரு நல்ல அற்புதமான ஒரு தேநீரை பருகிருக்கலாம், இல்லை நல்ல அற்புதமாக ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணிருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சுருக்கலாம். இப்படி அந்த டேயில் நீங்கள் செஞ்ச எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும். அதில் உங்களுக்கு எப்போல்லாம் ஞாபகம் வருதோ அந்த செகண்டே மனமார்ந்து எனக்கு இப்படி ஒரு விஷயத்தை கொடுத்தியே, அதுக்கு நான் உனக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்னு அந்த மனசுலேருந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. அதே போல் நீங்கள் தூங்க போகும் பொழுது மறக்காமல் அன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சதுக்கும், அன்னைக்கு நாளில் நடந்த அத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு எதெல்லாம் ஞாபகம் வருதோ, நான் சொன்ன மாதிரி ஹெல்ப் பண்ணதோ, இல்லை இன்றைக்கி ஒரு நாளே என்னை உயிரோட நல்லபடியாக ஆரோக்கியமாக வச்சுருந்தாங்களே இந்த பிரபஞ்சம், அதற்கே நம்ம நன்றி சொல்லிட்டு படுக்கணும் இல்லையா? ஒரு நாளை கொடுத்து எழுப்பி விடுறதுக்கும் அந்த நாளை நல்லபடியாக முடித்து நமக்கு நிம்மதியான தூக்கம் தரத்துக்கும் நம்ம எவ்வளவு தான் நன்றி சொல்ல முடியும். ஆனால் அதனால் எந்த தப்பும் இல்லைல்ல, நம்ம சொல்லலாமே, மனமகிழ்ந்து சொல்லலாமே, சந்தோஷமாக சொல்லலாமே. என்ன கொடுத்த என்ன கொடுத்தன்னு பெருசாக எல்லாத்தையும் நம்ம கேட்குறோம். கொடுத்ததற்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா? இப்படி நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றங்கள் வருதுன்னு நீங்களே பார்க்க ஆரம்பிப்புங்க. இது உண்மையாக நீங்கள் கே நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு வாரம் இதற்கு நீங்கள் கண்டினியூவாக பண்ணி பாருங்களேன். ஒரே வாரம் வெறும் நன்றியை மட்டும் சொல்லி பாருங்கள். நீங்களே வந்து இந்த இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. உங்கள் மனநிலைமையில் அப்படி ஒரு மாற்றம் இருக்குங்க. இதை நீங்கள் நான் உணர்ந்து சொல்கிறேன், அதே போல் செஞ்சுட்டு வந்து நீங்களும் நிச்சயமாக உணர்ந்து சொல்லுவீங்க. நம்மளோட சில விஷயங்கள் சில கஷ்டங்களான சூழ்நிலையே மாறாமல் இருக்குது அப்படின்னா நம்ம எப்போவுமே இல்லை, கிடைக்கல, நடக்காது, இதை மட்டும் தான் நம்ம யோசிக்கிறோம். அதை பற்றி மட்டும்தான் எதிர்மறையாக பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், திரும்பியும் அதே சூழ்நிலையை தான் நம்ம ஈர்க்க ஆரம்பிப்போம். கிடைக்கல, வரல, எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு நெகட்டிவாக யோசிக்க யோசிக்க நெகட்டிவான சுச்சுவேஷன்ஸ் தான் இன்னும் அதிகமாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மக்கிட்ட இருக்கிற என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை பற்றி நீங்கள் நன்றியோடு நினச்சி இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு இன்னும் அதிகமாக இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு உங்களோட இன்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்களோட மாத வருமானம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம அதை பற்றி புலம்பாமல் எல்லாருக்கிட்டையும் போய் எனக்கு ரொம்ப கம்மியாக இன்கம் வருது தெரியுமா, நான் எவ்வளோ உழைக்கிறேன், ஆனால் என் உழைப்புக்கேற்ற ஊதியம் வரல தெரியுமா அப்படின்னு நீங்கள் புலம்பாமல் எனக்கு தேவையான வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது, என்னோடய உழைப்புக்கேற்ற வருமானம் எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு கிடைச்சிட்ருக்கு, அந்த வருமானம் எனக்கு போதுமானதாக இருக்குது, அதை தாண்டியும் இருக்குது, அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் தினமும் சொல்லிட்டு வரலாங்க.
வருமானம் மாதம் மாதம் அதிகரிச்சுட்டே போகுது. அதை தவிர எனக்கு நியாயமான தேவையான எக்ஸ்ட்ரா வருமானமும் எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ பாசிட்டிவாக அதை சொல்லி நீங்கள் நன்றின்னு சொல்லி பாருங்களேன். பிரபஞ்சத்தோட விதி என்ன தெரியுமா? நாம் எதை பற்றி நன்றியோடு இருக்கோமோ, எதுக்கு அதிகமாக நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கோமோ அதையே நமக்கு இன்னும் அதிகமாக கொண்டு வந்து தரக்கூடியது தான் இந்த பிரபஞ்சத்தோட விதி. இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, புலம்புறதா இல்லை நன்றி சொல்கிறதா? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதை பற்றிய நன்றி உணர்வு நமக்கு அதிகமாக இருக்கிறதோ இந்த பிரபஞ்சம் அதை பத்து மடங்காக உங்களுக்கு திருப்பி தரும். அப்போது நம்ம என்ன செய்யணும்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? ஸோ நீங்கள் ஆத்மார்த்தமாக நன்றி சொல்லிட்டு வரும்பொழுது அது ஒரு பொருளாகவோ இல்லை ஒரு உறவு முறைகளில் கூட ஒரு மனிதரை நீங்கள் ஒரு மனிதருக்கு நீங்கள் நன்றி சொல்லிட்டு வரீங்க, உங்கள் உறவுகளுக்கு நீங்கள் நன்றி சொல்லிட்டு வரீங்க அப்படின்னும் பொழுது அந்த உறவுகள் உங்களோட ஒரு அற்புதமான உறவை ஏற்படுத்தும். எந்த பொருளை நோக்கி நீங்கள் நன்றி சொல்கிறீர்களோ அந்த பொருள் உங்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து சேரும். எந்த உணர்வை நோக்கி, எதிர்மறையான உணர்வை விட்டுட்டு எல்லா நேர்மறை விஷயங்களுக்கும் நான் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கேன், இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கேன், இதுக்கெல்லாம் நான் எவ்வளோ நன்றி சொல்லுவேன்னு நீங்கள் சொல்ல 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 அந்த நேர்மறை உணர்வு உங்களுக்கு அதிகமாகிட்டே போகும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அன்பு, பணம், உயர்வு இது அனைத்தையும் பெற விரும்பினால் இப்போதே நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். நீங்கள் சொல்கிற இந்த நன்றி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டமான சூழ்நிலைகளை கூட நீங்கள் ஈஸியாக கடந்து வந்துட ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்பொழுது அதுக்கு எப்படிங்க நான் நன்றி சொல்கிறது அப்படின்னா, புலம்புறதை விட நன்றி சொல்கிறது பெட்டருங்க. ஏன்னா இந்த சூழ்நிலை நமக்கு ஏதோ ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு புரிதல் வரும். அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் இந்த சூழ்நிலையை எனக்கு நீங்கள் ஏதோ ஒரு பாடத்தை நடத்துறதுக்காக கொடுத்துருக்கீங்க, அந்த பாடத்தை நான் சரியாக உணர்ந்துக்கணும், அதுக்கு என் கூட இருந்து உதவி பண்ணுங்க, இந்த சூழ்நிலை கொடுத்ததுக்காக நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்னு நீங்கள் சொல்ல சொல்ல என்ன பாடம் நம்ம லைஃப்பில் கற்றுப்போமோ கற்றுக்கிட்டு அடுத்த தடவை வாழ்க்கையில் அந்த கஷ்டம் வராமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். அதுக்கு இந்த நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். முக்கியமாக அந்த சூழ்நிலையை உங்களால் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி ஏற்றுக்கொள்ளுதலே நம்மக்கிட்ட இல்லைங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போது ஒரு கஷ்டமான சூழ்நிலையை ஏற்றுக்கிட்டு நன்றி சொல்லும் பொழுது அந்த சூழ்நிலையிலிருந்து ரொம்ப சீக்கிரம் நம்மளை இந்த பிரபஞ்சம் வெளியில் கொண்டு வந்துடும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் நம்மளோட உணர்வுகளைத்தான் அதிகமாக மதிக்கிறது. அப்போது அந்த உணர்வுகளோடு நீங்கள் சில வார்த்தைகளை சொல்லும் பொழுது இந்த பிரபஞ்சம் இம்மீடியட்டாக நமக்கு அதை நடத்தி கொடுத்துரும்.
மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் மட்டும் நன்றி நன்றி நன்றி, ஆனால் உள்ளுக்குள்ளே சந்தேகம், இது நடக்குமா அப்படின்ற ஒரு பயம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோன்னா நம்ம நன்றி சொல்கிறதுக்கு யூஸே இல்லாமல் போயிடுங்க. ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோட நான் கேட்டால் இந்த பிரபஞ்சம் எனக்கு நடத்தி கொடுக்குங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் நன்றி சொல்லி பாருங்கள். நீங்கள் நன்றி சொல்லும் பொழுது எந்த விஷயத்துக்காக சொல்கிறீங்களோ அந்த விஷயம் நடக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குமோ அதை அப்படியே உங்கள் மனக்கண்ணில் கொண்டு வந்து விஷுவல் பண்ணி நன்றி சொல்லுங்கள். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு பிடிச்ச வேலையோ இல்லை ஒரு பிடிச்ச கார் வாங்குறீங்க அப்படின்னா கூட அந்த கார் நீங்கள் வாங்கின உங்கள் மனசில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த கார் வாங்கினோன்னே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதில் அழகாக உட்காந்து எங்கெல்லாம் போகணுமோ அப்படியெல்லாம் போவீங்களா, அதை அப்படியே மனசில் கற்பனை பண்ணி இந்த காரை நான் கேட்ட மாதிரி எனக்கு வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை கொடுத்த அன்பு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே வாங்கல. நிச்சயமாக நீங்கள் நினச்ச மாதிரியே என்னென்ன கேட்டிங்களோ அத்தனையும் உங்கள் கைகளில் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். எப்போதுமே பாஸ்டில் நடந்த விஷயத்துக்கு நம்ம நிறைய நன்றி சொல்லணுங்க. ஏன்னா கடந்த காலத்தில் நடந்த அந்த விஷயங்களால தான் நம்ம சில மனிதர்களை பற்றியும் புரிஞ்சுக்கிட்டு இருப்போம். சில சூழ்நிலைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு பாடம் புரிஞ்சிருக்கோம். எதை எதை எப்படி செய்யணுங்கிற எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு இருப்போம். கடந்த காலத்தில் இந்த மாதிரியான எந்த ஒரு நிகழ்வுமே நடக்கலைன்னா நமக்கு இன்னமும் புரியாமல் தானே இருக்கும். அப்போது கடந்த காலத்திற்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். அப்படி கடந்த கால நிகழ்வுகளை ஏற்றுக்கிட்டு நன்றி சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது இப்போது இந்த ப்ரெசண்ட்டில் இந்த நிகழ்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாற ஆரம்பிக்குங்க. இந்த நிமிஷத்தை நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சத்திற்கும், இந்த நிமிஷம் இவ்வளோ விஷயங்களை எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற உணவு, உடை, இருப்பிடம், இப்படி இப்படி நம்ம பேசுகிறதுக்கான தெம்பு, இதோ இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த ஃபோனு, இதை கேட்டுட்ருக்கிற நீங்கள், இந்த யூடியூப், இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றியை நானும் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது இல்லைன்னா என்னால் இந்த நன்றிங்கிற விஷயத்த உங்ககிட்டயும் கொண்டு வந்து சேர்த்துருக்க முடியாதுல்ல. அப்போது இது எவ்வளவு பெரிய மந்திர வார்த்தை. ஆமாங்க, நன்றி மிகப்பெரிய மந்திர வார்த்தை. அதை நீங்கள் உணர்ந்து உணர்வோடையும் நம்பிக்கையோடையும் சொல்லிட்டே வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய மந்திர வார்த்தையான நன்றி சொல்கிறதுல இந்த நிமிஷத்துலேருந்து ஆத்மார்த்தமாக நம்ம ஆரம்பிப்போம். அனைத்திற்கும் நன்றி, அன்பு பிரபஞ்சத்திற்கும் நன்றி, இதை கேட்டுட்ருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி. இதை இந்த வீடியோவை யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதை கொண்டு போய் நீங்கள் சேர்த்துருவீங்கன்ற நம்பிக்கைக்கு நான் முதல்லயே இப்போது உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, நன்றி, நன்றி.